திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல தேவாரத்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகமாக நம்ம பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம பயிற்சி பண்ண போறது ஆறாம் திருமுறையில் இருந்து திருநாவுக்கரசர் பெருமான் அருளிய அரவணையான் சிந்தித்து அரற்றுமடி என்கின்ற அற்புதமான பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ண போறோம். முதலில் இந்த பதிகத்தினுடைய பொருளை பார்க்கலாம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல பல புதிய பதிகங்களை நம்ம பயிற்சி பண்ணலாம். இப்போ இந்த பதிகத்தின் உடைய நோக்கம் என்னன்னா, திருநாவுக்கரசர் பெருமான் திருவதிகை வீரா வீரட்டானத்தில் இரு அமர்ந்திருக்கின்ற அந்த சிவபெருமானுடைய திருவடிகளை பற்றி, திருவடியின் பெருமைகளை பற்றி அற்புதமாக எடுத்து கூறு கூறுகின்றார். இப்போ முதல் பாடலுக்குரிய பொருளை பார்க்கலாம். அலைகள் ஒன்றோடொன்று மோதுகின்ற கெடில நதி பாயும் நாடனாய் திருவதிகை வீரட்டானத்தை உகந்து அருளியுள்ள எம் செல்வனுடைய திருவடிகள் திருமாலால் தியானித்து போற்றப்படும் பிரம்மனுடைய தலைகளுக்கு அணிகளாகும். முருகனால் தொழப்பட்டு அணுகப்பெறும் பற்றுக்கோடாக கொண்ட அடியவர்களுக்கு எல்லாம் அடைக்கலம் நல்கும். தம்மை வழிபவர் வழிபடுபவர்களுடைய பாவத்தை போக்கும் பதினெண் தேவ கணத்தவராலும் பாடப்பெறும். இரண்டாவது பாடலுக்குரிய பொருள், விரைந்து செல்வதாய் ஏனைய காளைகளினின்றும் மாறுபட்ட காளையை ஊர்பவனும் நீண்ட பிறையை முடிமாலையாக அணிந்தவனும் கெடில நதி கரையில் உள்ள அதிகை திரு வீரட்டானத்தை நீங்காது உகந்து அருளி இருப்பவனும் ஆகிய எம்பெருமானுடைய திருவடிகள் தீவினை உடையவரால் ஒரு காலும் அணுகப் பெறாதன. நலிவுற்று சரணாக அடைந்தவரை அழியாமல் காப்பன. முழவு ஒலித்தலையும் தாளம் இடுதலையும் பயிற்றுவிப்பன. வெகுண்டெழுந்த கொடிய கூற்றுவன் மீது பாய்ந்தன. கடலால் சூழப்பட்ட இவ்வுலகை காக்கும் திருமாலால் விரும்பி போற்றப்படுவன இந்த திருவடிகள். மூன்றாவது பாடலுக்குரிய பொருள், கெடில நாடனாய் அதிகை வீரட்டத்தை உகந்தருளிய செல்வனாகிய எம்பெருமானுடைய திருவடிகள் எம்பெருமானை தூற்றிக்கொண்டே துயில் எழுபவர்களுடைய தீய விருப்பங்களை நிறைவேறச் செய்வன. வஞ்சனையாகிய வலையிலே அகப்படாதவன் கையால் தொழுது நாவினால் துதித்து நாம் அகக்கண்ணால் காண வாய்ப்பு அளிப்பன. உலகத்தோர் கணக்கிடும் எல்லையை கடந்து நிற்பன. அடியவர்களா அடியவர்களாகிய நாம் உடலால் தொழுது நாவால் துதித்து கையால் நெய்யபிஷேகம் செய்ய பொருந்துவன. நீண்ட வானுலகையும் கடந்து எங்கும் நீக்கமற நிறைந்து நிற்பன.
நான்காவது பாடலுக்குரிய பொருள், தெளிவான நீரை உடைய கெடில நதி பாயும் நாட்டினனாய் திருவீரட்டானத்தில் உகந்து அருளியிருக்கும் எம் செல்வனாகிய எம்பெருமானுடைய திருவடிகள் தாமரையை அரும்பச் செய்யும் காலையில் தோன்றும் செந்நிற கதிரவனை நிறத்தாலும் ஒளியாலும் ஒப்பன. தம் அழகை ஓவியத்து எழுதலாகாத வனப்பினவாய் அடியார்களுக்கு அருளை வழங்குவன. கரும்புகளும் வண்டுகளும் சுற்றித் திரியும் வாய்ப்பினை அளிப்பன. சந்திரனையும் கூற்றுவனையும் வெகுண்டன. பெரு விருப்புடைய அடியவரால் குழாமாக போற்றப்படுவன. தவறு செய்தவர்களுடைய தவறுகளை அறியும் ஆற்றல் உடையன பெருமானுடைய திருவடிகள். ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள், கெடில நாட்டு திருவதிகை வீரட்டானத்து எம் செல்வனுடைய திருவடிகள் படைப்பு காலத்து ஒன்றாகி நின்று முற்றளிப்பு காலத்தில் மாயையை தொழிற்படுத்தாது தம் நிலையிலேயே நிற்பன. ஒன்றில் கழலும் மற்றொன்றில் சிலம்பும் ஒலிக்குமாறு அமைந்தன. புகழ்வாருடைய புகழ் உரைகளுக்கு முடிவு காண இயலாதபடி தடுக்கும் ஆற்றல் உடையன. இப்பெரிய நில உலகில் உள்ள மகிழ்ந்து உள்ளார் மகிழ்ந்து துதிக்கும் வாய்ப்பினை அளிப்பன. அவ்வாறு இன்புற்று அடியவர்கள் அர்ச்சித்த பூக்களை தம்பால் தாங்கி நிற்பன இந்த திருவடிகள். ஆறாவது பாடலுக்குரிய பொருள், அழகிய கெடில நடனாய திருவதிகை வீரட்டானத்து எம் செல்வன் சேவடிகள் திருமகளுக்குச் செந்தாமரை போல்வன. சிறந்து அடியார்களுக்கு தேன் போல இனிப்பன. செல்வர்களுக்கு அவர்கள் செல்வத்தை செலவிடும் திறத்தை ஓர்ந்து அறிய உரைகல்லாய் இருப்பன. புகழ்பவர் புகழ் எல்லையை தடுக்க வல்லன. வலம் இடம் இருபுறத்து அடிகளும் ஆணடியும் பெண்ணடியுமாய் ஒன்றோடொன்று ஒவ்வாது அமைந்திருப்பன. தமக்கு உருவம் உடைமையே இயல்பு என்று உரைப்பட முடியாமல் உருவம் அருவம் என்ற நிலைகளை கடந்திருப்பன பகவானுடைய சிவபெருமானுடைய திருவடிகள். ஏழாவது பாடலுக்குரிய பொருள், கரைகளிலே மக்களின் ஆரவாரத்தை மிகுதியாக உடைய கெடில நதி பாயும் நாட்டில் நறுமணம் கமழும் வீரட்டானத்தை உகந்து அருளியிருக்கும் மண்டையோட்டை ஏந்திய சிவபெருமானுடைய திருவடிகள் பாட்டும் உரையுமாகிய சொற்கோவைகளை உடையன. சொற்களால் முழுமையாக உணரப்படாதன. உமாதேவியை மனம் வாடாமல் மகிழ்வாக வைப்பன. வானவர்களால் வணங்கி வாழ்த்தப்படுவன. அரை மாத்திரை ஒலியற்றதாகிய பிரணவக் கலையில் அடங்குவன. தம் பரப்பினை யாரும் அளக்க இயலாதபடி எங்கும் பரவி இருப்பன சிவபெருமானுடைய திருவடிகள்.
எட்டாவது பாடலுக்குரிய பொருள், கெடில நாடார் பெருமானாம் திருவீரட்டானத்து எம் செல்வனுடைய திருவடிகள் இயற்கையிலேயே மலர் மணம் உடையனவாய் மலர்களாலும் அர்ச்சிக்கப்படுவன. அறமும் நீதியும் தம் வடிவமாக உலகியலையும் நாட்டியலையும் நிகழச் செய்வன. உலகிலே கதிரவனும் மதியமுமாய் புறத்து ஒளிகளை தருவன. யோகியர் உள்ளத்தே ஒளிப்பிழம்பாய் உள்ளொளி பெருக்குவன. சந்திரனுக்கு ஏற்பட்ட மாசினை கழுவியன. மந்திரங்களும் அவற்றை செயற்படுத்தும் செயல்களுமாய் உள்ளன சிவபெருமானுடைய திருவடிகள். ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள், இனிய இசை பாடப்படும் குளிர்ந்த கெடில நதி பாயும் நாட்டில் பெருமை பொருந்திய அதிகை வீரட்டான தலைவனுடைய திருவடிகள் அடியார்கள் அடியார்களுக்கு பக்கத்தில் உள்ளனவாயும் அடியார் அல்லாருக்கு தூரத்தில் உள்ளவாயும் அமைந்திருப்பன. அடியவர்களுக்கு கிட்டுதற்கு அரிய அமுதம் போன்று உள்ளன. வழிபடுபவர்களுக்கு துணையாகும் ஆற்றல் உடையன. உலகப்பற்றற்ற சான்றோர்கள் பற்றும் தகையவாய் பவள நிறத்தை உடையன. மணிகள் போலவும் பொன் போலவும் மதிப்பிடற்கரிய பெருமை உடையன. மருந்தாய் பிறவிப்பிணியை அடியோடு நீக்கும் ஆற்றல் உடையன சிவபெருமானுடைய திருவடிகள். பத்தாவது பாடலுக்குரிய பொருள், ஒலிக்கும் தளர்பிழம்பாய் வளர்ந்த வடிவினனும் பந்தினை விளையாடும் மெல்லிய விரல்களை உடைய பார்வதி பாகனும் பெரிய பவளமாலை போல்வானும் அதிகை வீரட்டத்தை உகந்தருளியிருக்கும் தூயோனும் ஆகிய எம்பெருமானுடைய திருவடிகள் தாமரை பூக்கள் போல மலர்ந்துள்ளன. ராவணனுடைய ஆற்றலையும் போக்கியன. ஏனைய பொருள்களின் தோற்றங்களுக்கு முன்னே தோன்றியன. சுடுகாட்டில் எரிக்கப்பட்டவருடைய சாம்பலில் தோய்வனவாம் சிவபெருமானுடைய பாதங்கள். மிகவும் இந்த அற்புதமான பதிகத்தின் உடைய பொருளை பார்த்தோம். இப்பொழுது ஆறாம் திருமுறையில் இருந்து திருநாவுக்கரசர் பெருமான் அருளிய அரவணையான் சிந்தி தரற்றும்மடி என்கின்ற அற்புதமான பதிகத்தை நம்ம பயிற்சி பண்ண போறோம். இந்த பதிகம் திருத்தாண்டகம் என்று மிகவும் புகழ்பெற்ற பதிகமாக இருக்கின்றது. இந்த பதிகத்தின் உடைய பண் குறிஞ்சி, ராகம் அரிக்காம்போதி. மிகவும் எளிமையான ராகத்தோடு தான் இந்த பதிகமும் அமைந்திருக்கின்றது. இப்பொழுது நாம் இந்த பதிகத்தை பயிற்சி பண்ணலாம். அரவணையான் சிந்தித்தருற்றும் அடி, அருமறையான் சென்னிக்கணியாம் அடி, சரவணத்தான் கை தொழுது சாரும் அடி, சார்ந்தார்கட்கெல்லாம் சரணாமடி, பரவுவார் பாவம் பறைக்கும் அடி. பதினெண்கணங்களும் பாடும் அடி. திரைவிரவு தென்கெடில நாடன் அடி. திருவீரட்டானத்தெம் செல்வ நடி. கொடுவினையார் என்றும் குறுகாவடி. குறைந்தடைந்தார் ஆழாமை காக்கும் அடி. படுமுழவம் பாணி பயிற்றும் அடி. பதைத்தெழுந்த வெங்கூற்றை பாய்ந்த அடி. கடுமுரணேரூர்ந்தான் களர் சேவடி. கடல் வையம் காப்பான் கருதும் அடி. நெடுமதியம் கண்ணி அணிந்தானடி. நிறைகடில வீரட்டம் நீங்காடி. வைதெழுவார் காமம் பொய் போகா அடி. வஞ்சவலை பாடொன்றில்லா அடி. கை தொழுது நாமேத்தி காணும் அடி. கணக்கு வழக்கை கடந்த அடி. நெய் தொழுது நாம் ஏத்தி ஆட்டும் அடி. நீள்விசும்பை ஊடறுத்து நின்ற அடி. தெய்வ புனர்கெடில நாடன் அடி. திருவீரட்டானத்தெம் செல்வ நடி. அரும்பித்த செஞ்ஞாயிறைக்கும் அடி. அழகெழுதாலாகா அருட்சேவடி. சுரும்பித்த வண்டினங்கள் சூழ்ந்த அடி. சோமனையும் காலனையும் காய்ந்த அடி. பெரும்பித்தர் கூடி பீதற்றும் அடி. பிழைத்தார் பிழைப்பரிய வல்ல அடி. திருந்து நீர் தென்கெடில நாடன் அடி. திருவீரட்டானத்தெம் செல்வ நடி. ஒரு காலத்தொன்றாகி நின்ற அடி. ஊழிதோரூழி உயர்ந்த அடி. பொறுகழலும் பல் சிலம்பும் ஆர்க்கும் அடி. புகழ்வார் புகழ் தகைய வல்ல அடி. இரு நிலத்தார் இன்புற்றங்கேத்தும் அடி. இன்புற்றாரிட்ட பூயேறும் அடி. திருவி திருவதிகை தென்கெடில நாடன் அடி. திருவீரட்டானத்தெம் செல்வ நடி.
திருமகட்குச் செந்தாமரையாமடி சிறந்தவர்க்கு தேனாய் விளைக்கும் அடி பொருளவர்க்கு பொன்னுரையாய் நின்ற அடி புகழ்வார் புகழ் தகைய வல்ல அடி உருவிரண்டும் ஒன்றோடொன்றொவ்வா அடி உருவென்றுணரப்படாத அடி திருவதிகை தென்கெடில நாடன் அடி திருவீரட்டானத்தெம் செல்வ நடி உரைமாலை எல்லாம் உடைய அடி உரையால் உணரப்படாத அடி வரைமாதை வாடாமை வைக்கும் அடி வானவர்கள் தாம் வணங்கி வாழ்த்தும் அடி அரை மாத்திரையில் அடங்கும் அடி அகலம் அளக்கிற்பாரில்லா அடி கரைமாங்கலிக்கெடில நாடன் அடி கமழ் வீரட்டான கபாலியடி நறுமலராய் நாருமலர் சேவடி நடுவாய் உலக நாடாய அடி செறிகதிரும் திங்களுமாய் நின்ற அடி தீத்திரளாயுள்ளே தீகழ்ந்த அடி மறுமதியை மாசு கழுவும் அடி மந்திரமும் தந்திரமும் மாய அடி செறிகெடில நாடார் பெருமானடி திருவீரட்டானத்தெம் செல்வ நடி அணியனவும் சேயனவும் அல்லா அடி அடியார்கட்காரமுதமாயா அடி பணிபவர்க்கு பாங்காக வல்ல அடி பற்றற்றார் பற்றும் பவள அடி மணியடி பொன்னடி மாண்பாமடி மருந்தாய் பிணி தீர்க்க வல்ல அடி தனிப்பாடு தன் கெடில நாடன் அடி தகைசார் வீரட்ட தலைவனடி அந்தாமரை போதலர்ந்த அடி அரக்கனையும் ஆற்றல் அளித்த அடி முந்தாகி முன்னே முளைத்த அடி முழங்கழலாய் நீண்ட வெம்மூர்த்தியடி பந்தாடு மெல்விரலால் பாகன் அடி பவளத்தடவரையே போல்வானடி வெந்தார் சூடலை நீராடும் அடி வீரட்டங்காதல் விமல நடி வெந்தார் சூடலை நீராடும் அடி வீரட்டங்காதல் விமல நடி. திருச்சிற்றம்பலம். மிகவும் அற்புதமான இந்த பதிகத்தை நாம் பயிற்சி செய்து இறையருள் பெறுவோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த பல புதிய பதிகங்களை நம்ம பயிற்சி பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.